முருக பெருமான் துணை மகான் குரு தக்ஷணாமூர்த்தி அருளிய துள்ளியூடி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஆறுமுக ஞான வள்ளலே அறமாக பேருலகை மாற்ற ஆறுமுகனார் அவதாரமாக வந்த அரங்கமகா ஞான தேசிகனே தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துள்ளி ஆசி ஆசிதனை சோபகிருது கலை திங்கள் அறிவிக்க சப்தம திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் ஏழாம் நாள் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வாரமதில் குரு தட்சிணாமூர்த்தியானும் வழங்கவேன் உலக நலம் பெற பாரதம் எங்கிலும் தர்ம நெறி பழுதின்றி சக்தியாக பெருக வேண்டி வேண்டியே தர்ம தனை வையகம் எங்கிலும் கிளைகளை உண்டாக்கி தர்மம் வளர்க்கின்ற உயர் சேவை ஆற்றி வருக வருகவே அரங்கமகான் காட்டும் வல்லமையான சன்மார்க்க சங்கம் தர்மமுடன் ஜீவ தயவை வளர்க்கும் தன்னிகர் இல்லா அமைப்பாக பெருகி வர வருகவே உலகை ஆளுகின்ற வல்லமையான ஞான தலைமையை தருகின்ற ஆன்மீக அரசியல் களம் தக்கபடி அமைக்கும் சக்தியாக சக்தியாக சகல திக்கிலும் அன் நிற்க நிற்கு ஞான சமூகமும் அரங்கனால் உருவாகும் ஆகவே கலியுக மக்களும் அரங்கன் வாழ் பிரணவ குடிலை வகைப்பட வந்து அணுகி பரம் தரும் தீட்சை பெற்று வணங்க வணங்கதை அரங்கன் ஆசியால் வழிகாட்டலால் மக்களிடையே தேற்றம் இணங்கி குருவருள் பலமாக எல்லாம் மகா சக்தி வடிவாக ஆகவே ஆற்றல் பெருகி அநீதி ஆபத்தான சக்திகளுக்கு வகைப்பட தவிர்க்கும் வண்ணம் வாய்மை சேவை வளர்க்கும் வண்ணம் வண்ணமுடன் உயர்வு கண்டு வையகம் ஞானவான்கள் தலைமை நன்னயமாய் அடைய தேற்றம் நானிலமே கண்டு சிறக்கும் துள்ளிய ஆசி முற்றே சுபம்